வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம் மக்களே. உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட திட்டம் ரூபாய் 3 லட்சம் கடன் 1 லட்சம் தள்ளுபடியா பெண்களுக்கு சிறப்பான ஒரு திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. அதற்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பெண்கள் தங்களுடைய சிறிய தொழிலுக்கு முதலீடு செய்வதற்கான வட்டி இல்லாத கடனை உத்யோகினி திட்டத்தின் கீழ் பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய திட்டத்தை இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மத்திய அரசு அறிமுகப்படுத்திய உத்யோகினி திட்டத்தின்படி பெண்களுக்கு ரூபாய் 3 லட்சம் வரை கடன் வாங்கலாம் மக்களே. இதன் மூலயமாக 88 வகையான சிறிய தொழில்களை செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் அரசு சொல்லியிருக்கிறாங்க. கடன் விண்ணப்பதாரரின் தகுதிக்கேற்ப ரூபாய் 3 லட்சம் வரை கடன் வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் பெண்கள் மற்றும் விதவைகளுக்கு கடன் உச்சவரம்பு இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களின் தகுதி மற்றும் தொழிலுக்கேற்ப அதிக கடன்களை பெறலாம் என்றும் இந்த ஒரு திட்டத்தின் ஒரு சிறப்பம்சம். உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு பெண்களுக்கு குறைந்தபட்ச வயது 18 முதல் 55 வயதுக்குள் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய வயதின் விதி மக்களே. அதிகபட்சமாக ரூபாய் 3 லட்சம் கடன் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் சுயமாக தொழில் தொடங்க விரும்பும் பெண்களுக்கு கடன் வழங்கப்படும். ஏற்கனவே தொழில் செய்து வரும் பெண்களுக்கும் இந்த ஒரு கடன் தரப்படும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பெண்களுக்கும் முற்றிலும் வட்டியில்லா கடன் வழங்கப்படுகிறது என்றும் செய்தியில தெரிவித்த வண்ணம் இருக்கிறது மக்களே. பிற பிரிவை சார்ந்த பெண்களுக்கு 10% முதல் 12% வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படுகிறது. இத்துடன் குடும்பத்தின் ஆண்டு வருவாய்ப்படி 30% மானியமும் அளிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன் இந்த ஒரு கடனை பெற்றுவிட்டு திரும்ப செலுத்தாமல் இருந்தாலோ அல்லது பகுதி தொகையை செலுத்தாமல் இருந்தாலோ மீண்டும் கடன் தரப்படாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கடனெல்லாம் நீங்கள் கரெக்டாக அடைச்சிருக்கணும் அப்படின்றது தான் இந்த ஒரு திட்டத்தினுடைய முக்கியமான பங்கு மக்களே. உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு கீழ்கண்ட ஆவணங்கள் தர வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் 2 பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பிக்கும் பெண்களின் ஆதார் அட்டை மற்றும் பிறப்புச் சான்று, வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் ரேஷன் கார்டு நகலையும் இணைக்க வேண்டும் என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வருமான சரிபார்ப்பு கடிதம், சான்று, சாதி சரிபார்ப்பு சான்று, அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கு பாஸ்புக் மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் மக்களே.
குடியிருப்பு
உத்தியோகினி திட்டம் பெற தகுதியானவர்கள் பற்றி பார்த்து விடலாம். 18 வயது முதல் 55 வயது வரை உள்ள அனைத்து பெண்களும் உத்தியோகினி திட்டத்தின் கீழ் பெற தகுதியானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் பெண்கள் தங்களுடைய கிரெடிட் மற்றும் சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அத்துடன் கடந்த காலத்தில் ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் அதை முறையாக திருப்பி செலுத்தாமல் இருந்தாலும் கடன் வழங்கப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் கடனுக்கு விண்ணப்பிக்கும் முதலில் வங்கிகளிலிருந்து உத்தியோகினி கடன் படிவத்தை எடுக்க வேண்டும் மக்களே. அல்லது நீங்கள் விரும்பினால் தொழில் முனைவோர் மற்றும் சம்பந்தப்பட்ட வங்கியின் இணையதளத்தில் இருந்து கடன் படிவத்தை பதிவிறக்கமும் செய்யலாம் என்றும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. படிவத்தை எடுத்த பிறகு படிவத்தை முழுமையாக நிரப்ப வேண்டும். படிவத்தை நிரப்ப அதாவது மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து ஆவணங்களையும் நகலையும் ஒரு முறை சமர்ப்பித்து உத்தியோகினி கடன் படிவத்தை சமர்ப்பித்து விட்டு வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் படிவத்தை சமர்ப்பித்த பிறகு நீங்கள் வழக்கமாக வங்கிகளுக்கு சென்று உங்கள் கடன் எப்போது அங்கீகரிக்கப்படுகிறது என்று விசாரிக்க வேண்டும். உத்தியோகினி திட்டத்தின் கீழ் கடன் பெற பெண்கள் உள்ளூர் வங்கிகளை அணுக வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.